என்கிட்ட பதவி இருக்குது, என்கிட்ட காசு இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட வந்து ஆள் பணம் இருக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு நம்ம அநியாயம் செய்யறோம், அநியாயமா பேசுறோம், அநியாயமா அவங்களுடைய பொருள்களை நம்ம பறிச்சுக்கிறோம். எந்த காரணத்தை கொண்டு எந்த திமிர்ல நம்ம ஆடுறோமோ அந்த திமிரையே அல்லாஹ் தஆலா அடக்கிடுவான். காசு இருக்கு நம்ம ஆடுனா, காசு இருக்கு நம்ம அநியாயம் செஞ்சோம்னா அந்த காசு நம்மளை விட்டு காணா போயிடும், அந்த காசை இல்லாம ஆக்கிடுவான். பதவி இருக்கு நம்ம அநியாயம் செஞ்சோம்னா பதவி நம்ம கையில இருக்காது. அப்போ ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், அநியாயமா பேசிட்டோம், அவரை ரொம்ப வருத்தப்பட வச்சுட்டோம், அவர் கையேந்தி அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாரு, யா அல்லாஹ் இவன் உருப்படவே கூடாதுன்னா நம்ம உருப்படாமலே போயிருவோம். யா அல்லாஹ் இவனை சும்மா விடாதுன்னா அல்லாஹ் நம்மளை சும்மா விட மாட்டான். யா அல்லாஹ் இவன் நாசமா போயிடணும்னா நாசமா போயிருவோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸ் வத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை நீங்க பயந்துக்கோங்க. ஏன்னா பைன்னஹு லைஸ பைனஹு பைனல்லாஹி ஹிஜாபுன், அவருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் கிடையாது. அவர் துஆ செய்தால் உடனே அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அநியாயம் யாருக்கு நம்ம செய்வோம்? யாரு பதிலுக்கு நம்மளை எதிர்க்க முடியாதோ அவங்களுக்கு தான் நம்ம அநியாயம் செய்வோம். நம்மளை விட ஒருத்தர் பணத்தால, வசதியால, பதவியால, கொஞ்சம் அந்தஸ்தால கூட இருக்காரு, அவருக்கு நம்ம அநியாயம் செய்ய மாட்டோம். யார் நம்மளை விட கீழே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்ம அநியாயம் செய்வோம், அப்படித்தானே? அப்போ அவன் நம்மளை எதிர்க்க முடியாதுன்னு நினைச்சுதான் நம்ம அநியாயம் செய்யறோம். ஆனா அவன் எதிர்க்க முடியாட்டிலோ அல்லாஹு தால நம்மளை எதிர்ப்பான். ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், அவனால நம்மளை எதுவும் செய்ய முடியல, ஒண்ணும் பண்ண முடியல, எதிர்க்க முடியல, அவங்க ஏழையா இருக்கிறாங்க, பலகீனமா இருக்காங்க, ஆனா அல்லாஹு தால நம்மளை சும்மா விட மாட்டான். ஒருத்தர் பலகீனமா இருக்காரு, அவர் ஏழையா இருக்காரு, இவனெல்லாம் அடிச்சா யாரு கேட்க போறா, இவனெல்லாம் பேசினா யாரு கேட்க போறா அப்படின்னு நம்ம பேசினாலோ அடிச்சாலோ அநீதி செய்தாலோ அவரு நம்மளை கேட்க மாட்டாரு. ஆனா அல்லாஹு தாலா அவனுக்காக வந்து நம்மளுக்கு இந்த உலகத்திலையும் தண்டனையை கொடுப்பான், நாளை ஆகிரத்திலையும் தண்டனை கொடுக்கக்கூடிய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லுலுமு அநியாயம் என்பது அல்லுலுமு லுலுமாத்தி யௌமுல் கியாமா, இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அநியாயம், ஒருத்தரை அநியாயமா பேசுறோம், ஒருத்தருடைய பொருளை அநியாயமா அபகரிக்கிறோம், இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய அநியாயம் நாளை மறுமையினுடைய இருள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை என்ன தெரியுமா? நம்மால நாலு பேரு நல்ல வாழ்ந்ததாக இருக்கணும், நம்மால நாலு பேரு சீரழிஞ்சதாக இருக்கக்கூடாது. நம்மளால ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிட்டு, நம்மளால ரெண்டு பேருக்குள்ள சண்டை, நம்மளால இவங்களுடைய வேலை போயிடுச்சு, நம்மளால இவங்க கண்ணீர் சிந்திட்டாங்க, நம்மளால இவங்க வருத்தப்பட்டாங்க, நம்மளால இவங்க வந்து ரொம்ப கவலைக்குள்ளாயிட்டாங்க, இப்படி நம்மளால யாரும் எந்த ஒரு அநீதிக்கும் ஆளாக கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு முஃமின் எந்த ஒரு முஃமினுக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, எந்த ஒரு முஃமினையும் அநியாயமாக பேசிடக்கூடாது, அநியாயமாக அவனுடைய பொருளை அபகரிச்சிக்க கூடாது. அல்லாஹுவும் அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இபாதத் அமல் சார்ந்த விஷயங்களை மட்டும் நமக்கு சொல்லி தராமல் பாவங்கள் எதை எதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது, ஒரு மனிதனிடத்தில் எப்படி நடந்துக்கணும், யார் யார்கிட்ட எப்படி இருக்கணும், ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன நன்மையான காரியங்கள்லாம் செய்யணும், இப்படி இஸ்லாம் என்பது குர்ஆனும் ஹதீஸ் என்பது ஒரு வாழ்க்கை நெறியை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதனுக்கும் அநீதி செய்யக்கூடாது. அநீதி என்றால் அநியாயம். அநியாயமாக திட்டுறது, அநியாயமாக பேசுறது, அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுறது, அல்லது அவங்களுடைய பொருட்களை அநியாயமாக அபகரிச்சுக்கிறது, இப்படி யாருக்கும் யாரும் அநீதி செய்யக்கூடாது. அல்லாஹு தாலா சொல்லுவான், நான் நீதி உள்ளவன். நான் யாரு? நீதி உள்ளவன். அதனால நீங்க யாருக்கும் யாரும் அநீதி செய்யக்கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளை நமக்கு சொல்றாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லுலுமு அநியாயம் என்பது அல்லுலுமு லுலுமாத்து யௌமுல் கியாமா. இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அநியாயம், ஒருத்தரை அநியாயமா பேசுறோம், ஒருத்தருடைய பொருளை அநியாயமா அபகரிக்கிறோம், இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய அநியாயம் நாளை மறுமையினுடைய இருள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை என்ன தெரியுமா? நம்மால நாலு பேரு நல்ல வாழ்ந்ததாக இருக்கணும், நம்மால நாலு பேரு சீரழிஞ்சதாக இருக்கக்கூடாது. நம்மளால ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிட்டு, நம்மளால ரெண்டு பேருக்குள்ள சண்டை, நம்மளால இவங்களுடைய வேலை போயிடுச்சு, நம்மளால இவங்க கண்ணீர் செஞ்சுட்டாங்க, நம்மளால இவங்க வருத்தப்பட்டாங்க, நம்மளால இவங்க வந்து ரொம்ப கவலைக்குள்ளாயிட்டாங்க, இப்படி நம்மளால யாரும் எந்த ஒரு அநீதிக்கும் ஆளாக கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு முஃமின் எந்த ஒரு முஃமினுக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, எந்த ஒரு முஃமினையும் அநியாயமாக பேசிடக்கூடாது, அநியாயமாக அவனுடைய பொருளை அபகரிச்சுக்க கூடாது, அநியாயமாக அவனை அவனை வந்து அடிச்சு டார்ச்சல் துன்புறுத்தக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அநியாயம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இது நம்ம வந்து இன்னைக்கு நம்ம ஈஸியா நம்ம செய்யறோம். ஒருத்தருக்கு வந்து அநியாயம் நம்ம ஈஸியா செஞ்சிடறோம். அதாவது அநியாயம் யாருக்கு நம்ம செய்வோம்? யாரு பதிலுக்கு நம்மளை எதிர்க்க முடியாதோ அவங்களுக்கு தான் நம்ம அநியாயம் செய்வோம். நம்மளை விட ஒருத்தர் பணத்தால, வசதியால, பதவியால, கொஞ்சம் அந்தஸ்தால கூட இருக்காரு, அவருக்கு நம்ம அநியாயம் செய்ய மாட்டோம். யார் நம்மளை விட கீழே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்ம அநியாயம் செய்வோம். அப்படித்தானே? அப்போ அவன் நம்மளை எதிர்க்க முடியாதுன்னு நினைச்சுதான் நம்ம அநியாயம் செய்யறோம். ஆனா அவன் எதிர்க்க முடியாட்டிலும் அல்லாஹு தால நம்மளை எதிர்ப்பான். ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், அவனால நம்மளை எதுவும் செய்ய முடியல, ஒண்ணும் பண்ண முடியல, எதிர்க்க முடியல, அவங்க ஏழையா இருக்கிறாங்க, பலகீனமா இருக்காங்க, ஆனா அல்லாஹு தால நம்மளை சும்மா விட மாட்டான். ஒருத்தர் பலகீனமா இருக்காரு, அவர் ஏழையா இருக்காரு, இவனெல்லாம் அடிச்சா யாரு கேட்க போறா, இவனெல்லாம் பேசினா யாரு கேட்க போறா அப்படின்னு நம்ம பேசினாலோ அடிச்சாலோ அநீதி செய்தாலோ அவரு நம்மளை கேட்க மாட்டாரு. ஆனா அல்லாஹு தாலா அவனுக்காக வந்து நம்மளுக்கு இந்த உலகத்திலையும் தண்டனையை கொடுப்பான், நாளை ஆகிரத்திலையும் தண்டனை கொடுப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. இமாம் தஹவி ரஹமத்துல்லாஹி அலை, இமாம் தஹவி அதாவது வரலாற்று நூல்களை எழுதல எழுதுறதுல ஒரு சிறப்பு மிக்க ஒரு இமாம். இப்ப ஹதீஸ் கலை எடுத்துக்கிட்டா இமாம் புகாரி, இமாம் முஸ்லீம் சொல்லுவாங்க. அது போல வந்து ஃபிக்குக எடுத்துட்டா இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வரலாறு, இஸ்லாமிய வரலாறை தொகுத்த ஒரு ஒரு பெரிய இமாம் என்றால் இமாம் தஹவி. இந்த இமாம் தஹவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க அல் கபாயிர் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதினாங்க. அந்த அல் கபாயிர்ல இமாம் தஹபி ரஹமத்துல்லாஹி தன்னை தன் கண்ணால பார்த்த ஒரு சம்பவத்தை அல் கபாயிர் என்ற கிதாப்ல எழுதுனாங்க. அவங்க கண்ணால பார்த்த சம்பவம் என்ன அப்படி பார்த்தாங்க? அல் கபாயிர்ல இமாம் தஹபி எழுதுறாங்க, தன்னுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக வேண்டி இமாம் தஹபி சந்தைக்கு போறாங்க. ஒரு சந்தை, அந்த சந்தைக்கு போறாங்க. தன்னுடைய வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்குறாங்க. அதே மாதிரி எல்லா மக்களும் வந்திருக்காங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அந்த சந்தையில ஒரு மனிதர், அவருடைய கை வெட்டப்பட்டிருக்கு. கை வலது கை ஃபுல்லா வெட்டப்பட்டிருக்கு. அந்த கையில இருந்து சீலு, சலம், ரத்தம், புழு இதெல்லாம் வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த மனிதர் என்ன செய்யறாரு, அந்த சந்தை முழுக்க சுத்தி சுத்தி போறாரு, ஒரு இடமா போறாரு. போயிட்டு கடைசியில் அந்த மனிதர் ஒரு இடத்துல நின்றார். நின்று அவர் சொன்ன வார்த்தை அவர் எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி, அந்த சந்தை மார்க்கெட்ல எல்லாத்துக்கும் கேட்கிற மாதிரி அவர் சொன்னாரு, மன் ராணி, எப்பா என்ன பாருங்க, எல்லாரும் என்ன பாருங்க, மன் ராணி, என்னை யாரெல்லாம் பாக்குறீங்களோ வந்து பாத்துக்கோங்க, என் கை வெட்டப்பட்டிருக்கு, என் கையில ரத்தம் வந்துட்டு, என் கையில சீல் பிடிச்சு புழு பிடிச்சிருக்கு, மன் ராணி, எல்லாரும் என்ன பாருங்க, ஃபலா யுதுலுமன்ன அஹதா, யாருக்கும் நீங்கள் அநீதி செய்யாதீங்க, யாரையும் அநியாயமா பேசிடாதீங்க, யாரையும் அநியாயமா அடிச்சிடாதீங்க, யாருடைய பொருளுக்கும் அநியாயமாக நீங்க ஆசைப்படாதீங்க. மன் அராணி, என்னை எல்லாரும் பாருங்க, ஃபலா யுலுலிமன் அஹதா, யாருக்கும் நீங்கள் அநீதி செய்யாதீர்கள் என்று அந்த மனிதன் அந்த சந்தையில கூச்சலிட்டு கத்துறான். இப்ப சந்தையில கத்தும் போது எல்லா மக்களும் ஒண்ணு கூடிடுறாங்க. அவங்ககிட்ட போய் ஒண்ணு கூடி நிக்கிறாங்க. இமாம் தஹபியும் அந்த மக்களோட மக்களா அவன் என்ன சொல்றான்றதை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மக்கள்லாம் கேட்டாங்க, என்னப்பா ஆச்சு உனக்கு, கையில ரத்தம் வந்திருக்கு, வலது கை ஃபுல்லா வெட்டப்பட்டிருக்கு, உனக்கு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு மக்கள்லாம் கேட்குறாங்க. மக்கள்லாம் கேட்கும்போது அந்த மனிதர் சொன்னாரு, இப்பதான் நான் இப்படி இருக்கேன், இப்ப என் நிலைமையை பாக்குறீங்கல்ல, கை வெட்டப்பட்டிருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு, இப்பதான் நான் இப்படி இருக்கேன். ஆனா ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நான் யார் தெரியுமா? எங்க ஊர்ல நான் தான் பெரிய பலசாலி, எங்க ஊர்ல நான் தான் ஆனா ஜப்பார், நான் அடக்கி ஆளக்கூடியவன். மக்கள்லாம் என்னை பார்த்து பயப்படுவாங்க, நான் ரோட்ல நடந்து வந்தா எல்லாரும் என்னை பார்த்து ஒதுங்கி போவாங்க, எல்லாரும் எனக்கு பயந்து வாழ்ந்தாங்க, நான் வந்து அடக்கி ஆளக்கூடியவனாக இருந்தேன் சில வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு அவன் சொன்னான். அப்ப மக்கள்லாம் கேட்டாங்க, அந்த சந்தையில உள்ளவங்களாம் கேட்டாங்க, சரி அப்படி பெரிய ஆளா நீ இருந்த, இப்படி கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம், என்ன போ காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவன் சொன்னான், வேற ஒண்ணும் இல்லை, ஒரு நாள் நான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன், வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கும்போது சரியான தூக்கம், நல்லா தூங்குறேன் அசந்து. என்னுடைய மனைவி வந்து என்னை எழுப்புனான். எழுப்பி வீட்டுல சமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, சந்தையில போய் மார்க்கெட்ல போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க போங்கன்னு எழுப்பி அனுப்பி விட்டான். சரி, பிள்ளைகள்லாம் இருக்காங்க, மனைவிகள்லாம் மனைவிலாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வர்றமே. நானும் சந்தைக்கு போனேன். சந்தைக்கு போனா சந்தையில எல்லாமே காலியா போயிடுச்சு. நான் நேர நான் சீக்கிரமா போகாம ரொம்ப லேட்டா போயிட்டேன். அதனால சந்தையில எதுவுமே இல்லை, எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ சரி என்ன செய்ய தெரியாம சோகமா நான் நடந்து வந்துகிட்டு இருந்தேன். அவர் என்ன செய்யாரு, சோகமா நடந்து வந்துகிட்டு இருக்காரு, எதுவுமே இல்லைன்னு. வரும்போது எதிர்த்தாப்புல ஒருத்தர் ஒரு நல்ல பெரிய மீன் கையில கொளுத்த கொளுத்த மீன், அந்த மீனை கையில பிடிச்சி கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இப்ப இவனை பார்த்த உடனே இவர் சொன்னாரு, இங்க வாப்பான்னு கூப்பிட்டாரு. இந்த மீன் உனக்கு எப்படி வந்துச்சு? அவர் சொன்னாரு, நான் இது மாதிரி கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு வந்தேன். நான் ரொம்ப ஆனா ஃபக்கீர், நான் ரொம்ப ஏழ்மையானவன், எங்க வீட்டில் எல்லாரும் பசியோடு இருக்கிறாங்க, இந்த மீனை கொண்டு போய் கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க அப்படின்னு அந்த ரொம்ப பலகீனமான ஏழையான ஒரு மனிதர் இவன்கிட்ட சொன்னார். இவன் சொன்னான், இந்த மீன் எனக்கு வேணும்னு சொன்னான். நீ வீட்டுக்கெல்லாம் கொண்டு போக கூடாது, இந்த மீன் எனக்கு வேணும்னு சொன்னான். அவரு சொன்னாரு, என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு, எங்க என் பிள்ளைகள்லாம் பசியோடு இருப்பாங்க, நான் போய் மீனை கொண்டு போய் கொடுத்தாதான் அவங்க சாப்பிட முடியும், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு எவ்வளோ கெஞ்சி பார்த்தாரு. ஆனா இவன் விடலை. என்ன செஞ்சான், கன்னத்திலேயே ஓங்கி ஒரு அடி அடிச்சான். யார, அந்த மீன் வச்சிருந்தார்ல அவரை ஓங்கி ஒரு அடி அடிச்சான். அடிச்சுட்டு அந்த மீனை புடுங்கிட்டு இவன் வீட்டுக்கு போயிட்டான். அதாவது தன்னுடைய பலத்தால் ஒருத்தனுக்கு அநீதி செய்யறான், அநியாயமா அந்த மீனை புடுங்கிட்டான். எதால? தான்ட்ட பலம் இருக்குது, நான் பெரிய ஆளுன்ற திமிர்ல அவன் என்ன செஞ்சான், அந்த மீனை புடுங்கிட்டு போயாச்சு. போய் வீட்டுல போயாச்சு, போய் மீனை வெட்டி அறுத்து சமைச்சு சாப்பிட்டாச்சு. நைட்டு தூங்குறான்.
நைட்டு தூங்கும் போது சுண்டு விரல்ல ஒரு சின்ன காயம் மாதிரி, ஒரு சின்ன வலி மாதிரி எடுக்குது. சரி, சின்ன வலி தானேன்னு இவன் கண்டுக்கலை, அப்படியே விட்டாச்சு. மறுநாள் காலையில பார்த்தா கடுமையான வேதனை சுண்டு விரல்ல. இவன் நேரா மருத்துவர்கிட்ட போறான், டாக்டர்கிட்ட போறான். போய் இது மாதிரி சுண்டு விரல் எனக்கு ரொம்ப வேதனை எடுக்குது, என்ன செய்யறதுன்னு கேட்குறான். அப்போ மருத்துவர் சொன்னாரு, இது என்ன நோயின்னு தெரியல, விரலை வெட்டி எடுக்கணும்ட்டார். சரின்னு விரலையும் வெட்டி எடுத்தாச்சு. மறுநாள் அடுத்த விரல்ல நோய் வந்துட்டு அந்த விரலையும் வெட்டி எடுக்கிறான். அடுத்த அடுத்த விரல், இப்படி அஞ்சு விரலையும் வெட்டக்கூடிய நிலைமை வந்துட்டு. ஏன்னா அந்த நோய் அது என்ன நோயின்னே தெரியல, அஞ்சு விரலையும் வெட்டியாச்சு. சரி, இன்னும் வேதனை குறையுதா? இன்னும் வேதனை கூடுது. மணிக்கட்டு வரைக்கும் வேதனை அதிகமாயிட்டு புண்ணு அதிகமாயிடுச்சு. இப்ப மருத்துவர்கிட்ட போறான், இது மாதிரி அஞ்சு விரலையும் எடுத்துட்டீங்க, இப்ப மணிக்கட்டு வரைக்கும் எனக்கு வேதனை கடுமையா இருக்கு, இப்ப நான் என்ன செய்யறதுன்னும் போது அவர் சொல்லிட்டாரு, மணிக்கட்டு வரைக்கும் வெட்டிடணும்ட்டாரு. மணிக்கட்டு வரைக்கும் வெட்டியாச்சு, கை வெட்டப்பட்டிருக்கு. சரின்னு வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் ஆகுது, மறுபடியும் வேதனை. வேதனை எடுக்கும் போது ஆஸ் அந்த மருத்துவர்கிட்ட போய் சொல்றாரு, இது மாதிரி வேதனை எடுக்கணும்னு முழங்கை வரைக்கும் வெட்டியாச்சு. இப்படியே கை வெட்டப்பட்டு வெட்டப்பட்டு ஒரு வலது கை முழுக்க வெட்டியாச்சு. வெட்டி ரொம்ப வெட்டியும் கூட இன்னும் வேதனை குறையல, இன்னும் வேதனை இருக்குது, வலி இருக்குது, அந்த நோய் பரவிக்கிட்டே இருக்குது. வேற வழி தெரியாம இவன் வீட்டுல ரொம்ப படுத்து ரொம்ப சோகத்துல இருக்கிறான். அப்போ இவனை நோய் நலம் விசாரிக்கிறதுக்காக வேண்டி அவனுடைய நண்பன் வர்றாரு. நண்பன் வந்து கேட்கிறாரு, என்னப்பா நீ எப்படி இருந்தவன், எவ்வளவு பெரிய பலசாலி, உன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, இப்போ நீ என்னன்னா கை வெட்டப்பட்டு இப்படி கிடக்குறியே, என்னாச்சு உனக்கு அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, என்ன செய்யன்னு தெரியல. அப்ப அந்த நண்பர் கேட்டாரு, எப்பத்துல இருந்து உனக்கு இந்த வேதனை, இந்த வேதனை இந்த கை வேதனை எப்பத்துல இருந்து உனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆரம்பமாச்சு என்று கேட்டாரு. அப்ப இவர் சொன்னாரு, இதே மாதிரி நான் மார்க்கெட்டுக்கு போனேன், மார்க்கெட்டுக்கு போற வழியில ஒருத்தர் மீன் கொண்டு வந்தாரு, நான் அநியாயமா அவருடைய மீனை அடிச்சு புடுங்கிட்டேன், அதுல இருந்து எனக்கு இந்த வேதனை சுண்டு வரல ஆரம்பிச்சு இப்போ ஒரு கையே போயிடுச்சு அப்படின்னு தன்னுடைய வேதனைய கவலைய சொல்றாரு. இப்ப அந்த நண்பர் சொன்னாரு, நீ எவ்வளோ மருத்துவர்கிட்ட போனாலும் இது குணமாகாது, நீ என்ன செய்யணும், யார்கிட்ட நீ அநியாயமாக அந்த மீனை அடிச்சு புடுங்குனியோ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிச்சாதான் இந்த வேதனை இதோட நிக்கும், இல்லைன்னா உடம்பு முழுக்க பரவிரும், போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவரும் அந்த மனிதரை தேடுறாரு தேடுறாரு. யாரு அந்த மீனை அடிச்சா மீனை அடிச்சு புடுங்கினார்ல அந்த மனிதரை போய் தேடுறாரு தேடுறாரு, எங்கேயுமே இல்லை. ஒரு கட்டத்துல ஒரு மலை மேல ஏறி ஏறி போய்கிட்டு இருந்தாரு, அந்த மீனை வச்சிருந்தாருல அந்த மனிதர். அப்போ இவர் நேரா மர மலை மேலே ஏறினார். இவரும் போய், யா சையீதி, என்னுடைய தலைவரே, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொன்னாரு, நீங்க யாரும் தெரியாதே அப்படின்னாரு. என்ன ஞாபகம் இருக்கா, ஒரு நாள் உங்க உங்க உங்கள்கிட்ட இருந்த மீனை நான் அடிச்சு புடுங்கிட்டேன், ஆனா அடிச்சு புடுங்கி நான் சாப்பிட்டுட்டேன், அநியாயம் செஞ்சுட்டேன், அதுக்கு அல்லாஹ் கொடுத்த எனக்கு தண்டனை ஒரு வலது கையே போயிடுச்சு. இதுக்கு மேல நான் உயிர் வாழ்றது உயிர் வாழாம இருக்கிறது உங்க கையில தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்கிறாரு. நீங்க மன்னிச்சாதான் எனக்கு இந்த வேதனை நிற்கும், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப அவர் சொன்னாரு, ஆ உங்களை நான் மன்னிச்சிடுறேன் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டார். அப்போ அவர் கேட்டாரு, நான் உங்களை வந்து அந்த மீனை புடுங்கும் போது நீங்க அல்லாஹ்விடத்துல என்ன கேட்டீங்க அப்படின்னு அவர் கேட்டார். நான் மீனை புடுங்கின உங்கள்கிட்ட இருந்து நீங்க அல்லாஹ்கிட்ட என்ன சொன்னீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, நீங்க மீனை புடுங்கிட்டு போயிட்டீங்க, என் கன்னத்துல அடிச்சிட்டீங்க. நான் அல்லாஹ்கிட்ட சொன்னேன், யா அல்லாஹ், அவன் அவனுடைய பலத்தை காமிச்சிட்டான், அந்த மீனை புடுங்கின வந்து அவனுடைய பலத்தை காமிச்சிட்டான், நீ உன்னுடைய பலத்தை காமி என்று அல்லாஹ்விடத்துல நான் கையேந்தி துவா செஞ்சேன் என்று சொன்னார். இப்போ இவர் சொன்னாரு, உங்களுக்கு எனக்கு ஒரு ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்னா, உங்களை நான் மன்னிச்சிட்டேன், ஆனா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு நடந்தது இந்த ஊர் உலகம் ஃபுல்லா தெரியணும். உங்க ஊருக்கு போற வரைக்கும் நீங்க எங்கெல்லாம் மக்கள் கூடுறாங்களோ அவங்க எல்லார்ட்டையும் நீங்க என்ன சொல்லணும், மன் அராணி ஃபலா யுல்லிமன் ஆகதா, எல்லாரும் என்ன பாருங்கப்பா, யாரு யாருக்கும் அநீதி செய்யாதீங்க, நான் அநியாயம் செஞ்சதுனால இப்படிப்பட்ட வேதனை எனக்கு ஏற்பட்டிருக்கு, நீங்க எல்லார்ட்டையும் சொல்லணும், உங்க மூலியமாக எல்லாரும் படிப்பினை பெறணும் அப்படின்னு என்ன செஞ்சாரு, அந்த மீனை மீனை பறி கொடுத்தாருல அந்த மனிதர் சொன்னார். அப்ப இந்த வரலாறை வந்து இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அல் கபாயிர்ல பதிவு செய்யறாங்க. இதுல இருந்து நமக்கு பெற வேண்டிய படிப்பினை என்னன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. தான்ட்ட பலம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, அந்த திமிர்ல அந்த மீனை புடுங்கினான். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான், எந்த ப எந்த பலத்தை வச்சு எந்த அதிகாரத்தை வச்சு நீ ஆடுனியோ அந்த பலத்தையே அல்லாஹ் பலகீனப்படுத்தினான். அந்த பலத்தை என்ன செஞ்சா அல்லாஹ் பலகீனப்படுத்தினா. இன்னைக்கு நம்ம அப்படித்தானே பண்றோம். என்கிட்ட பதவி இருக்குது, என்கிட்ட காசு இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட வந்து ஆள் பணம் இருக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு நம்ம அநியாயம் செய்யறோம், அநியாயமா பேசுறோம், அநியாயமா அவங்களுடைய பொருள்களை நம்ம பறிச்சுக்கிறோம். எந்த காரணத்தை கொண்டு எந்த திமிர்ல நம்ம ஆடுறோமோ அந்த திமிரையே அல்லாஹ் தஆலா அடக்கிடுவான். காசு இருக்கு நம்ம ஆடுனா, காசு இருக்கு நம்ம அநியாயம் செஞ்சோம்னா அந்த காசு நம்மளை விட்டு காணா போயிடும், அந்த காசை இல்லாம ஆக்கிடுவான். பதவி இருக்கு நம்ம அநியாயம் செஞ்சோம்னா பதவி நம்ம கையில இருக்காது. அதிகாரம் இருக்கு நம்ம அநியாயம் செஞ்சோம்னா அதிகாரம் நம்மள்ட்ட விட்டு அல்லாஹ் காணாம ஆக்கிடுவான். எதை வச்சு நம்ம அநியாயம் செய்யறோமோ அது நம்மள்ட்ட இருக்கவே இருக்காது. இந்த வரலாற்றுல இருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பினை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, ஒத்தகி தாவத்தல் மல்லூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். யாருக்கு அநீதி செஞ்சோமோ, யாருக்கு அநீதி நடந்துச்சோ அவனுடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஇன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாபுன், அவருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் எந்த ஒரு திரையும் கிடையாது. அவருடைய துஆவுக்கும் அல்லாஹுடைய துஆவுக்கும் மத்தியில் எந்த ஒரு துஆ ஒரு இடைவெளியும் திரையும் கிடையாது. அவர் துஆ செய்தால் உடனே அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னாங்க. அப்போ ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், அநியாயமா பேசிட்டோம், அவரை ரொம்ப வருத்தப்பட வச்சுட்டோம், அவர் கையேந்தி அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாரு, யா அல்லாஹ் இவன் உருப்படவே கூடாதுன்னா நம்ம உருப்படாமலே போயிருவோம். யா அல்லாஹ் இவனை சும்மா விடாதுன்னா அல்லாஹ் நம்மளை சும்மா விட மாட்டான். யா அல்லாஹ் இவன் நாசமா போயிடணும்னா நாசமா போயிருவோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸ் வத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை நீங்க பயந்துக்கோங்க. ஏன்னா பைன்னஹு லைஸ பைனஹு பைனல்லாஹி ஹிஜாபுன், அவருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் கிடையாது. அவர் துஆ செய்தால் உடனே அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த உலகத்திலே வந்து ரெண்டு பேருடைய துஆ உடனே அங்கீகரிக்கப்படுமா? ரெண்டு பேருடைய துஆ உடனே அங்கீகரிக்கப்படும். அந்த ஸ்பாட்லயே அல்லாஹு தஆலா கபூல் செய்வான். யாரு? அல் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஈயாக்கும் தாவத்தில் யதீம், அனாதைகளுடைய துஆவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒருத்தர் அனாதையா இருக்காரு, ஒரு பிள்ளை அனாதையா இருக்கு, அந்த அனாதையான பிள்ளையை நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்றோம், அவங்களுக்கு அநியாயம் செய்யறோம், அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துறோம். அந்த பிள்ளை கண்ணீர் வடிச்சு மனசு வருத்தப்பட்டு அல்லாஹ்விடத்துல கேட்டுட்டுனா உடனே அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அனாதைகளுடைய துவா. ஒரு தாவத்தில் மலுலும், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவா. ஒருத்தர் அநீதி இழைக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு அநியாயம் நடந்து போச்சு, யா அல்லாஹ் எனக்கு இப்படி நடந்துட்டே அப்படின்னு அல்லாஹ்விடத்துல கேட்டா அந்த துவா உடனே அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னாங்க. எப்ப அங்கீகரிக்கப்படும்? ஃபஇன்னஹா தஸ்ரீ பில் லைலி வன்னாசி நியாமின். அதாவது எல்லாரும் நைட்டு இரவுல தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த இரவில் அந்த துவா அல்லாஹ்வை சென்றடையும் என்று அபூதர்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அப்போ அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவா சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து இந்த அநீதி அநியாயம்ன்றது ரொம்ப இலகுவா பண்ணிடுறோம். ஒருத்தர் அநியாயமா பேசிடுறோம், அநியாயமா திட்டிடுறோம், அநியாயமா அவர் மீது பழி போட்டு சொல்லிடுறோம், அநியாயமா அவதூறா பேசிடுறோம். அது வந்து ஒருத்தர் அவருடைய மனசு பாதிக்கப்பட்டு கண்ணீர் வடிச்சிட்டாருன்னா அந்த கண்ணீருக்கு நீங்க அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா மிகப்பெரிய தண்டனையும் சோதனையும் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுப்பான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல யாருக்கும் அநியாயம் நடக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கணும். எல்லாரும் நம்மளால நாலு பேருக்கு நன்மை நடக்கணும். எந்த காரணத்தை கூட தீமை நடக்கக்கூடாது. அநீதிகளை விட்டு அல்லாஹு தஆலா நம் அனைவர்களை பாதுகாத்து அருள் புரிவானாக. யாரையும் அநியாம அநியாயமா பேசாம, யாருக்கும் யாருடைய பொருளுக்கும் அநியாயமாக ஆசைப்படாம நம்ம வாழ்க்கையை அல்லாஹு தஆலா செழிப்பாக வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.